vijay இந்த படத்துல முழுக்க முழுக்க அரசியல் பேசுவார், முழுக்க முழுக்க இது அரசியல் படம் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. முதல் தடவையா கேட்கும் போது கொஞ்சம் ஆவரேஜா இருக்கிற மாதிரி தான் தோணுச்சு. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா காண பல இடங்கள்ல வந்து அந்த பாட்டை கேட்கும் போது நல்லா இருக்கிற மாதிரி தான் தோணுது. விசில் பறக்கும், கிளாப்ஸ் பறக்கும், இதுதான் உண்மை. இன்னைக்கு இன்னைக்கு ரொம்ப வெளிப்படையா பேசணும்னா இன்னைக்கு தமிழ் சினிமால விஜயோடைய வசூலுக்கு டஃப் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை.
நேர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் ஆஸ்கர் மூவிஸ் ப்ரொடியூசர் மற்றும் சினிமா விமர்சகர் பாலாஜி பிரபு அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பாத்தீங்களா இன்னைக்கு ட்ரெண்டிங் நம்பர் ஒன்ல இருக்கிறது jananayagan படத்தினுடைய பாடல் ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. கச்சேரி, thalapathy kacheri அப்படின்ற அந்த பாடலினுடைய அந்த இதுதான் இன்னைக்கு ட்ரெண்டிங்ல இருக்கு. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க? பா- பாட்டை பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
ஆட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சிங்கிளில் விஜயோட டான்ஸ் வந்து சூப்பராக இருக்குது.
ம்
மாஸாக வந்து பிரமாதமாக ஆடியிருக்காரு vijay. அது சினிமா பொறுத்த வரைக்கும் vijay தான் வந்து சூப்பர் ஸ்டார், அதான் உண்மை.
ம்
ரஜினி வந்து ரியல் சூப்பர் ஸ்டார், அதில் மாற்றுக்கிறது கிடையாது.
ம்
ஐம்பது வருஷமாக ரஜினி தான் அந்த பட்டத்துக்கு உரியவர், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. ஆனால் வந்து ரஜினிக்கு இணையாக ரஜினியை கூட மிஞ்சிட்டாருன்னு கூட சொல்லலாம் vijay. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா விஜய்க்கு ஒரு பெரிய ரசிகர்கள் இருக்காங்க, பெரிய மாஸ் இருக்குது விஜய்க்கு, பெரிய பிஸ்னஸ் இருக்குது, பெரிய ஓப்பனிங் இருக்குது, எல்லாமே vijay தான் இன்னைக்கு சினிமாவில் வந்து சூப்பர் ஸ்டார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்படி இருக்கும்போது அவர் டான்ஸை பற்றி நம்ம சொல்லவே வேணாம். விஜயோட டான்ஸ்னாலே எக்ஸலண்ட்டாக பண்ணுவார். பல படங்களில் வந்து விஜயோட டான்ஸு அது ம ரசிகர்களால் கொண்டாடப்பட்டிருக்கு. ஸோ இப்போ இந்த கச்சேரி கச்சேரி thalapathy kacheri வி கச்சேரி அந்த பாட்டில் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரமாதமாக டான்ஸ் ஆடியிருக்காரு. அந்த பா அந்த பாட்டை பாட்டை கூட ஒன்று ரெண்டு வரிகள் வந்து அவரே பாடியிருக்காரு. ஸோ எப்படி சொல்கிறது, vijay அப்படின்னும் போது அது அந்த டான்ஸு வந்து அவருடைய ஸ்பெஷலு. ஸோ அனிருத்தோட மியூசிக்கை பொறுத்த வரைக்கும் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்க்ளூசிவாக கொடுத்துருக்கலாமா? அதாவது விஜயினுடைய கடைசி படம், விஜயினுடைய மாஸ் டான்ஸ், அநேகமாக இது வந்து ஒரு விஜயினுடைய இன்ட்ரடக்ஷன் டான்ஸாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது இதை இன்னும் கிராண்டியராக இன்னும் பிரமாதமாக கொடுத்துருக்கலாமோ, ஒரு மெகா ஹிட் பாடலாக கொடுத்துருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருது.
ம்
ஆனால் முதல் தடவையாக கேட்கும்போது கொஞ்சம் ஆவரேஜாக இருக்கிற மாதிரி தான் தோணுச்சு. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா காண பல இடங்கள்ல வந்து அந்த பாட்டை கேட்கும்போது நல்லா இருக்கிற மாதிரி தான் தோணுது. பட் ஸ்டில் இன்னும் கொஞ்சம் பெட்டராக கொடுத்துருக்கலான்னு தோணுது. அனிருத் அவருடைய ஆரம்ப காலத்தில் கொடுத்த பாடல்கள்லாம் மிகப்பெரிய வெற்றி பா பட பாடல்களாக இருந்துச்சு. இப்போ சமீபத்தில் அனிருத்தினுடைய பாடல்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கூலியில் கூட பார்த்தீங்கன்னா பெருசாக இல்லைன்னு தான் நம்ம சொல்லணும். அந்த மோனிகா மோனிகா ஒரு சாங் பெருசாக ஹிட் ஆச்சு, இருந்தாலுமே ஒரு மாசான சாங்ஸ் வந்து இல்லை கூலியில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மதராசி படத்துலையுமே பார்த்தீங்கன்னா அந்த சலம்பல சலம்பல ஒரு சாங் வந்து நல்லா இருந்துச்சு. மற்றபடி அடுத்தடுத்த பாடல்கள்லாம் பெருசாக இல்லாத மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அனிருத் இன்னும் பெட்டராக கொடுக்கணும். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பாட்டு விஜய்னால வந்து பிர பிரபலமாயிரும், விஜய்னால இது வந்து கொண்டாடுவாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி மில்லியன் கணக்கில் இன்றைக்கி வியூஸ் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாமே யாரால முடிஞ்சது அப்படின்னா விஜய்னால முடிஞ்சது. இந்த பாட்டு எக்ஸ்ட்ரானரியாக இருக்குது.
ஓகே சார், உங்களுக்கு அரசியல் ரீதியாக vijay அவர்கள் மேல நிறைய விமர்சனங்கள் இருந்தாலும் பாட்டுல வந்து அவருடைய சினிமான்னு வரும்போது மறுக்க முடியல அப்படின்றத எடுத்துக்கலாமா அப்படி?
இல்ல, அரசியல் ரீதியா மட்டும்தான் எனக்கு vijay மேல விமர்சனங்கள் உண்டு. ஒரு வி- அரசியல்வாதி vijay அப்படின்னா அங்க நமக்கு விமர்சனங்கள் உண்டு. ஆனா ஒரு நடிகர் vijay அப்படின்னா அங்க எந்த விமர்சனமே கிடையாது. ஏன்னா உண்மையை தான் நம்ம பேசணும். உண்மையா பாத்தீங்கன்னா vijay வந்து இன்னைக்கு வந்து நான் சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா தமிழ் சினிமால ஒரு டாப் ஸ்டாரா இருக்காரு, உச்சத்துல இருக்காரு, எல்லாராலையும் கொண்டாடப்படக்கூடிய ஒரு நாயகனா இருக்காரு. விஜயோட படத்தை எடுத்தீங்கன்னா ஷூர் ஷாட் நிச்சயமா வந்து அது வெற்றி படமா அமையும். அந்த தயாரிப்பாளருக்கு லாபம் கிடைக்கும், டிஸ்ட்ரிபியூட்டருக்கு லாபம் கிடைக்கும், தியேட்டர் ஓனருக்கு லாபம் கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் அங்கே பாப்கார்ன்லேருந்து கூல்ட்ரிங்க்ஸ் விற்கிற கேன்டீன் உள்ளவங்களுக்கு லாபம் கிடைக்கும், பார்க்கிங் போடுறவங்களுக்கு லாபம் கிடைக்கும். மொத்தமாக ஒரு ஹோல் இண்டஸ்ட்ரின்னு சொல்லுவாங்கல்ல, ஏ டு இசட் வந்து எல்லாருக்குமே லாபம் கிடைக்கிற மாதிரி ஒரு நடிகர் தான் vijay. அவரோட சம்பளம் மிகப்பெரிய சம்பளம் இருந்தாலும் அதையும் தாண்டி லாபம் கிடைக்குது, அதையும் தாண்டி ஆடியன்ஸ் அவரை கொண்டாடுறாங்க அப்படின்னா உண்மையிலுமே கிரேட் தான்.
ஓகே சார், இப்போ நீங்க கிரேட் அப்படின்றத சொல்றீங்க. ஆனா இப்போ அரசியல் ரீதியா பார்க்கும்போது அந்த பாட்டுல கூட சில கருத்துக்கள் எல்லாம் முன்வைக்கிறாரு. அம்பேத்கரினுடைய புகைப்படம், மார்க்ஸ் அவர்களுடையது, அதே மாதிரி பெரியார் அவர்கள் எல்லாருமே வந்து அதுல வராங்க. சமத்துவம் அப்படின்றதெல்லாம் பேசுறாரு. சோ கடைசி படம் அப்படின்றது தெரி அப்படி இருக்கும்போது ஒரு ரீமேக் படத்தை வந்து பகவத் கேசரி அப்படின்ற அந்த ஒரு படத்தை, வாழையா அவர்களுடைய படத்தை தான் வந்து இதை ரீமேக் அப்படின்ற மாதிரியான கதைகள்லாம் வருது. அது எந்த அளவுக்கு உண்மை?
இல்லை, இது வந்து பகவந்த் கேசரியோட ரீமேக் தான், அதில் வந்து எந்த சந்தேகம் கிடையாது. அதனுடைய உரிமையை இவங்க வாங்கியிருக்காங்க. பட் அது அது அப்படியே எடுக்கிறாங்களா அப்படின்னா கிடையாது. இதில் வந்து விஜய்க்கான மாசான எலிமெண்ட்ஸ் எல்லாமே இதுக்குள்ளே இருக்க போகுது. அதாவது விஜய்க்கான பாட்டு, டான்ஸு, பஞ்ச் டைலாக்கு, ஃபைட் எல்லாமே இருக்கும். முழுக்க முழுக்க ஒரு என்டர்டெய்னராக தான் இருக்கும் இந்த படம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் வந்து நிறைய மாற்றங்கள் பண்ணியிருக்காங்க. ஹெச் வினோத் வந்து ஒரு நல்ல இயக்குனர். அவர் இதுக்கு முன்னாடி எடுத்த படங்கள் எல்லா படங்களுமே வெற்றி படங்களாக கொடுத்துருக்காரு. அஜித்தை வச்செல்லாம் வந்து படங்கள் எடுத்ததுனால ஒரு ஒரு பெரிய ஸ்டாரை எப்படி ஹேண்டில் பண்ணணும், ஒரு பெரிய ஸ்டாரோட படத்தை வந்து எப்படி வெற்றி படமாக மாற்றணும், அந்த வந்து சூட்சமம் தெரிஞ்சவர் தான் ஹெச் வினோத். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அஜித்தை வச்சு அவர் முதல் ப படம் பண்ணார் இல்லையா, அதாவது நேர்கொண்ட பார்வை. அந்த படமே பார்த்தீங்கன்னா அமிதாப் பச்சன் அந்த ப ஹிந்தியில் நடிச்சிருப்பாரு. ஆனால் இந்த நேர்கொண்ட பார்வையை நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லாத மாதிரி இருக்கும். அந்த கருவை மட்டும் எடுத்துக்கிட்டு அவருடைய படமாக தான் அது கொடுத்துருப்பாரு. ஸோ அப்படி இருக்கும்போது ஹெச் வினோத் வந்து இது ரீமேக் படமாக இருந்தாலும், பகவந்த் கேசரி தான் அதனுடைய கதையாக இருந்தாலும், இதில் ஹெச் வினோத் அவர் அவருக்கான ஆற்றல்னு ஒன்று இருக்கு இல்லையா, அவ அதை வந்து நிச்சயமாக பண்ணியிருப்பார். நிச்சயமாக அந்த படைப்பை வந்து ஹெச் வினோத் நல்ல குவாலிட்டியாக பண்ணியிருப்பாரு. ஒரே ஒரு விஷயம், அது என்ன அப்படின்னா, vijay இந்த படத்துல முழுக்க முழுக்க அரசியல் பேசுவார், முழுக்க முழுக்க இது அரசியல் படம் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. விஜயினுடைய கடைசி படம் இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி படமா ஆக்கணும் அப்படிங்கிறது அப்படிங்கிறதுல vijay, ஹெச் வினோத், அனிருத், இன்னும் படத்து படப்பிடி படத்துல ஒர்க் பண்ண எல்லாருமே வந்து ஹார்ட் ஒர்க் போட்டிருக்காங்க. ஸோ இது ஒரு முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா vijay படமாக தான் இருக்கும். ஒரு என்டர்டைன்மெண்ட்டான என்டர்டைன்மெண்ட்டான படமாக தான் இருக்குமே தவிர இது முழுக்க முழுக்க அரசியல் படமா இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனா இந்த படத்துல நிச்சயமா vijay வந்து அரசியல் பேசியிருப்பார், அங்கங்க அரசியல் பேசியிருப்பார், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது.
ம்.
அவர் பேசுற அரசியல் வசனங்கள் தியேட்டர்ல பார்க்கும்போது குறிப்பா வந்து முதல் ஒரு ஒரு வாரத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த படத்தை பார்க்கக்கூடியவர்கள் யாரா இருப்பாங்க அப்படின்னா vijay யோட ரசிகர்களா இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அதெல்லாம் வந்து விசில் பறக்கும், கிளாப்ஸ் பறக்கும், இதுதான் உண்மை. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த jananayagan படம் அவருடைய கடைசி படம் அரசியலுக்கு வந்துட்டாருன்னும் போது இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற முக்கியமான அரசியல்வாதிகள், இந்தியாவில் இருக்கிற முக்கியமான அரசியல்வாதிகள் எல்லாருமே அந்த படத்தை பார்க்கணும்னு ஆர்வமாக இருக்காங்க. ஸோ வந்து ரசிகர்கள், பொதுமக்கள், பல விஐபிக்கள், முக்கியமான அரசியல்வாதிகள் எல்லாருமே அந்த படத்தை பார்க்கறதுக்கு ஆர்வமாக இருக்காங்க. ஸோ ஒரு ஒரு பெரிய வரவேற்பு இருக்குது. இந்த படம் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு வரவேற்பு இருக்கு.
இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, உங்களுக்கு அரசியல்ல வந்து முரண் இருக்கு அப்படின்றத சொன்னீங்க. வரவேற்பு இருக்கு, படம் அவர் வந்து யாரையுமே வந்து நஷ்டடைய செய்ய மாட்டாரு, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. ஆனா அரசியல்னு வரும்பொழுது அவர் சொல்லக்கூடியதுதான் தவெக விசஸ் திமுக அப்படின்றதா சொல்றாரு. டிவிகே டிஎம்கேக்கு தான் போட்டி அப்படின்றத எல்லா மேடைகள்லயும் அவர் பதிவு பண்றாரு. அப்படி இருக்கும்போது இந்த படத்தினுடைய ப்ரீ பிசினஸ் அப்படின்றத வந்து சன் டிவிக்கு சேட்டலைட் உரிமம் வந்து கொடுத்திருக்கிறாங்க. இப்போ ஓடிடி பிளாட்ஃபார்ம் கிட்ட ஒரு ஒரு தொகை வந்து பெறப்பட்டிருக்கு, சேட்டலைட் வந்து sun tv கிட்ட கொடுத்திருக்கிறாங்க, அங்கேயே வந்து ஒரு தொகை வந்து கொடுத்திருக்கிறாங்க. ஆனா பிசினஸ்ன்னு வரும்போது இப்ப திமுக தவெக அப்படின்லாம் பார்க்க முடியாதா? இல்ல அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
இது இதுக்கு ரெண்டு விதமாக நான் பதில் சொல்கிறேன். ஒரு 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 பதில் எப்படின்னா, சன் பிக்சர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களும் பார்த்தீங்கன்னா டிஎம்கேவோட க்ளோஸாக அசோசியேட் ஆகிருக்கிறவங்க, நெருங்கிய உறவினர்கள், டிஎம்கேவோட நெருங்கிய உறவினராக இருக்காங்க.
ஆமா,
அப்படி இருக்கும்போது அவங்க வந்து சன் பிக்சர்ஸ் அப்படின்னும் போது அது பிஸ்னஸாக தான் பார்க்குறாங்க. சன் பிக்சர்ஸில் இதுக்கு முன்னாடி சுறா, அப்புறம் வந்து ஜன இது சர்க்காரு, பீஸ்ட்டு, இப்படி படங்களை வந்து vijay வச்சே அவங்க தயாரிச்சிருக்கிறாங்க.
சர்க்கார்.
பல vijay யுடைய படங்கள் சேட்டலைட் சேட்டலைட் உரிமையை அவங்க வாங்கியிருக்காங்க. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் இது வியாபாரம், இது அரசியல் கிடையாது. இந்த வியாபாரத்தில் நம்ம வந்து சினிமான்றதுல சன் பிக்சர்ஸ் வந்து அது வியாபாரியாக மட்டும்தான் இருக்காங்க. இங்கே வந்து அவங்க அரசியல் பார்க்கல. ஸோ vijay படத்தை வாங்கினா அதில் ஒரு பெரிய லாபம் கிடைக்கும்னும் போது நம்ம ஏன் அதை இழக்கணும்? ஒரு வியாபாரியாக, ஒரு பிஸ்னஸ் மேனாக அவங்க அந்த படத்தை வாங்கியிருக்காங்க. அவங்க அந்த படத்தை வாங்கியிருக்காங்கல்ல, ரெண்டு கோணத்துலையும் பேசணும். அவங்க அந்த படத்தை வந்து வியாபாரத்தினால வாங்கியிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சன் பிக்சர்ஸ் வந்து அவங்க பாலிசிஸ் இருக்குது பார்த்தீங்களா, அரசியல் வேறு சினிமா வேறு அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப தெளிவாக எல்லா காலகட்டங்களையும் இருந்திருக்காங்க. நீங்கள் வந்து சன் பிக்சர்ஸ்னுடைய சன் டிவியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பிஜேபி விளம்பரங்களையும் பார்க்கலாம். அதே மாதிரி அவங்க நடத்துகிற தினகரன் பத்திரிகையில் நீங்கள் பிஜேபி விளம்பரங்களையும் பார்க்கலாம், மற்ற எதிர்கட்சிகளுடைய விளம்பரங்களும் பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து அவங்க தெளிவாக இருக்காங்க, ரொம்ப தெளிவாக புரிஞ்சு வச்சிருக்காங்க. அதனால வந்து இது வியாபாரம் அப்படிங்கிறதுனால இந்த படத்தினுடைய உரிமையை இவங்க வாங்கியிருக்காங்க. இது மட்டும் நம்ம பார்க்கக்கூடாது. இன்னொரு பக்கம், அதாவது நான் ரெண்டாவது விதமாக சொல்றேன்னு சொன்னேன்ல, அது எப்படின்னா இந்த தயாரிப்பு நிறுவனமும் சன் பிக்சர்ஸ் நம்மளுடைய எதிரி, நம்ம வந்து இந்த படத்தை வந்து சன் பிக்சர்ஸ் கொடுத்தா அந்த படத்தை வந்து அவங்க குவாலிட்டி கெடுத்துருவாங்க, இந்த படத்தை வந்து சரியா ரீச் பண்ணாம பண்ண பண்ண விடாம பண்ணிடுவாங்க அப்படிங்கிற தயக்கங்கள் அவங்களுக்கு இருந்திருக்கலாம் இல்லையா? ஆனால் அவங்களுக்கும் இல்லை. ஏன்னா அவங்களும் வியாபாரமா பார்க்குறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்க வியாபாரமா பார்க்குறாங்க, அப்ரோச் பண்றாங்க, ஆஃபர் பண்றாங்க, நல்ல ப்ரைஸ் கொடுக்குறாங்க, நம்ம ஏன் கொடுக்கக்கூடாது அப்படின்னும் போது அவங்களுமே வியாபாரமா பார்த்து, ப்ரொடியூசருமே வியாபாரமா பார்த்து அந்த அனுமதியை வந்து சன் பிக்சர்ஸ் கொடுத்துருக்காங்க, சேட்டலைட் உரிமை. இது வந்து எல்லாமே முழுக்க முழுக்க vijay கிட்ட கேட்டு தான் நடந்திருக்கும். vijay கிட்ட கேட்காம ஒரு அணு கூட இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நான் vijay ஒத்துழைக்க தான் செய்வார், ஒத்துழைக்க தான் செய்வார்.
அப்போ அவர் அது ஒத்துழைக்கிறாரு இது இல்லையா?
ஏன்னா அவரும் பார்த்தீங்கன்னா ஒரு நடிகர், அவரும் வந்து அந்த தெளிவுரை வந்து ரெண்டு பேருக்குமே, அதான் நான் சொல்றேன்ல, ரெண்டு பேருக்குமே இருக்கு. ஒரு பக்கம் சன் பிக்சர்ஸும் ஒரு கார்பரேட் நிறுவனம், அவங்களுக்கும் அந்த தெளிவுரை இருக்கு. இந்த பக்கம் vijayும் பார்த்தீங்கன்னா ஒரு நடிகர், அவருக்கும் அந்த தெளிவுரை இருக்கு. அதனால இந்த வியாபாரம் சாத்தியமா இருக்கு. இது தப்புன்னு கூட சொல்ல முடியாது, நம்ம தப்புன்னு சொல்ல முடியாதுமா.
ஏன் தப்புன்னு சொல்ல முடியாது சார்? இப்ப வெளியில வந்துட்டு
நான் தான் சொன்னேன்ல, அரசியல்ல தான் அவங்க எதிரிங்கம்மா, அரசியல்ல தான் எதிரிங்க. நீங்க பல நேரங்கள்ல பார்த்துருப்பீங்க, அரசியல் எதிரியா இருக்கிற பல பேர் வந்து நேருக்கு நேர் சந்திச்சுக்கிட்டாங்கன்னா அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் கை கொடுத்துப்பாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஸ்மைல் பண்ணிப்பாங்க.
ம்.
இதெல்லாம் வந்து இருக்கத்தான் செய்யும். புரியுதா உங்களுக்கு? அதாவது ஜென்ம விரோதியா யாருமே யாரையுமே நினைக்கிறது இல்லை. அதனால வந்து இதெல்லாம் வந்து தப்பே கிடையாது. இதெல்லாம் வந்து உண்மையா சொல்லப்போனா நல்ல விஷயங்கள் தான் இதெல்லாம்.
ஓகே. அப்போ இது வந்து ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பை பில்ட் பண்ற மாதிரி எடுத்துக்கலாம்.
இது ரிலேஷன்ஷிப் எல்லாம் கிடையாதுமா.
அப்புறம்
சினிமாவை பொறுத்த வரைக்கும் ரிலேஷன்ஷிப் எல்லாம் கிடையாது. நீங்க நான் அதெல்லாம் சினிமால எல்லாம் கிடையாது.
ம். ம்.
இன்னைக்கு நம்ம ஜாயின் பண்ணி ஒர்க் பண்றோம், இன்னைக்கு இந்த படத்துக்காண்டி ஒர்க் பண்றோம், இன்னைக்கு இந்த படத்துல நமக்கு லாபம் வரணும், இன்னைக்கு இந்த இந்த டார்கெட் வந்து இந்த படத்தை வந்து சக்சஸ் ஆகணும், லாபம் எடுக்கணும், அவ்வளவுதான்.
ம்.
அது ஒரு வியாபாரம், வியாபாரியா வந்து இருக்காங்க. இதுல ரிலேஷன்ஷிப் எல்லாம் கிடையவே கிடையாது. இது வந்து முழுக்க முழுக்க வியாபாரியா தான் இருக்காங்க. சன் பிக்சர்ஸும் வியாபாரியா இருக்காங்க, vijayும் வியாபாரியா இருக்காரு.
படத்துல வந்து அவங்களே வந்து விமர்சனம் பண்ற மாதிரியான கருத்தை கருத்துக்கள் இருந்தா கூட வியாபாரம்னு வரும்போது அதை நம்ம பார்க்க கூடாது இல்லையா சார்?
அது வந்து பெருசா விமர்சனம் பண்ற மாதிரியான கருத்துக்கள் இந்த படத்துல இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஓ
ஏன்னா நேரடியா வந்து டிஎம்கே அட்டாக் பண்ற மாதிரி கரு அட்ராக்ட் பண்ற மாதிரியான கருத்துக்கள் படத்துல இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. படத்துல அரசியல் இருக்கும். மறுபடியும் மறுபடியும் சொல்றேன் என்னன்னா, படத்துல அரசியல் பேசுவார், ஆனா டைரக்டா யாரையும் குறிப்பிட்டு பேச மாட்டார். அதனால வந்து இது யாரையும் குறிப்பிட்டு பேசாதனால நிச்சயமா அவங்களும் போடுறதுக்கு தயங்க மாட்டாங்க.
ஓகே சார். இப்போ இதே மாதிரி jananayagan படத்தினுடைய இந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்து பெரிய அளவுக்கு வரவேற்பு பெற்றுச்சு. ஆனா இவருடைய போஸ்டர்ஸ் வந்து பெரிய அளவுல ரீச் ஆச்சு. ஆனா ரீச் ஆனதுக்கு காரணம் பாத்தீங்கன்னா விமர்சனங்கள். இந்த போஸ்டர் வந்து சரியா இல்ல, ஹெச் வினோத் வந்து ஆஹ் இப்போ thalapathy vijay தாக்கப்பட்டாரா அப்படின்ற மாதிரியான ஒரு டயலாக் கூட வரும். அந்த மாதிரி வந்து இவரு vijay அஜித் படங்கள் எல்லாம் எடுத்துட்டு இருந்தாரு, இப்போ vijay படம் எடுக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு போஸ்டரை பண்ணிட்டாரோ, இப்படியெல்லாம் வந்து ஃபேன்ஸ் வந்து டிபேட்ஸ் வந்து இணையதளங்கள்ல முன்வைக்கிறாங்க. அந்த போஸ்டர்ஸை நீங்களும் பார்த்திருப்பீங்க, நிறைய விமர்சனங்கள் வந்துச்சு. உங்களுக்கு பார்க்கும்போது என்ன தோணுச்சு?
இல்லம்மா, அந்த போஸ்டர்ல எல்லாம் ஒன்றும் விமர்சனம் பண்ற மாதிரிலாம் ஒன்றும் இல்லைம்மா.
ம்.
vijay வந்து ஒரு கூட்டத்துக்கு நடுவில் நிற்கிறாரு, அவருக்கு வந்து மக்கள் ஆறுதல் சொல்ற மாதிரி ஒரு ஒரு கருத்து நம்ம எடுத்துக்கலாம். இன்னொரு பக்கம் பாத் பார்த்தீங்கன்னா மக்கள் ஆதரவு கொடுக்குற மாதிரி ஒரு கருத்து நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா அரசியலுக்கு வராரு, பெரிய ஆதரவு இருக்கும், பெரிய ஒரு தலைவனாக வருவார் அப்படிங்கிறது வந்து சிம்பாலிக்காக அந்த போஸ்டர்ல சொல்ற மாதிரி இருக்கு. மற்றபடி அது ஒன்றும் தப்பா தெரியல. அது ஒரு படத்துக்கான போஸ்டராக தான் நான் பார்க்குறேன்.
இல்ல டிசைன்ஸ் வந்து ரொம்ப ஸ்டைலிஷா இல்ல, இவரு ஃபேன் பண்ணா கூட நல்லா பண்ணுவாங்க இதை விட அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
அதா அதாவது வந்துமா vijay மாதிரி படங்களுக்கு உங்களுக்கு ஸ்டைலே தேவையில்லை. புரியுது உங்களுக்கு?
ம்.
உங்களுக்கு மார்க்கெட்டிங்கே தேவையில்லை. உங்களுக்கு பெருங்காயம் வந்து ஒரு டப்பால இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது தீர்ந்ததுக்கப்புறம் அந்த டப்பாவை திறந்தாலே அந்த வாசனை வந்து ஆட்டோமேட்டிக்காக வரும், பெருங்காயம் இருந்த டப்பான்னு தெரியும். அதே மாதிரி vijay வந்து இன்னைக்கு சினிமாவில் ஒரு டாப் ஸ்டாராக இருக்கிறதுனால vijayக்கு அந்த மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜிலாம் தேவையே இல்லைம்மா.
ம்.
vijay அப்படின்ற ஒரே ஒரு வார்த்தை, அதாவது மூன்று எழுத்து இருந்தாலே போதும். அது சினிமாவை பொறுத்த வரைக்கும், நான் மறுபடியும் சொல்கிறேன், சினிமாவை பொறுத்த வரைக்கும் vijay தான் நம்பர் ஒன்னாக இருக்கிறதுனால vijay அப்படிங்கிற மூன்று எழுத்தே வந்து பெரிய ஒரு சொல்லா இன்னைக்கு இருக்குது, மந்திர சொல்லா இருக்குது. அதான் உண்மை, மேஜிக். அதாவது வந்து நமக்கு விமர்சனம் அரசியலில் இருக்குங்கிறதுக்காண்டி காழ்ப்புணர்ச்சியோட வந்து vijayயுடைய படத்தையும் நம்ம விமர்சனம் பண்ணுறது சரியா இருக்காது. அப்படி நான் பண்ணவும் விரும்பலை.
ம்.
vijay சினிமாவில் சூப்பர் ஸ்டார் தான், அதனால vijayக்கு விளங் விளம்பரங்கள் தேவையில்லை.
ம். அதே மாதிரி இப்போ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ப்ரீ பிசினஸ்லயே வந்து படம் வர்றதுக்கு முன்னாடியே படம் ஹிட் அப்படின்றது தானே?
இல்ல இல்ல அப்படிலாம் எந்த படத்தையுமே சொல்ல முடியாதுமா.
ம்.
எந்த படமே வர்றதுக்கு முன்னாடி ஹிட்டெல்லாம் நம்ம சொல்லவே முடியாது. அதாவது வந்து இது வரைக்கும் நம்ம கண்டுபிடிக்க முடியாத ஒரு மேஜிக் என்ன அப்படின்னா, எந்த படம் ஓடும் எந்த படம் ஓடாதுங்கிறத நம்ம கண்டுபிடிக்கவே முடியாது. ஒரு குப்பை படமா இருக்கும், அது ஏன் இவ்வளோ தூரம் கொண்டாடுறாங்க, அது ஏன் இவ்வளோ தூரம் வெற்றி அடைஞ்சிச்சு, அது ஏன் இவ்வளோ தூரம் பார்க்குறாங்கிறத நம்ம கண்டே பிடிக்க முடியாது. அதே மாதிரி ஒரு நல்ல படமா இருக்கும், சூப்பராக இருக்கும், அடடா ரொம்ப ரொம்ப பிரமாதமா இருக்கே, ஓடிடியில் பார்ப்போம், ஏன் இந்த படம் வந்து தியேட்டரில் ஓடும் ஓடலை, ஏன் இந்த படம் பெருசாக பேசப்படலைங்கிற சந்தேகங்கள் அப்போ நமக்கு வரும். ஆனால் அதுக்கும் நம்ம காரணம் கண்டுபிடிக்க முடியாது.
ம்.
அதனால வந்து இது ரஜினி படமாக இருந்தாலும் சரி, vijay படமாக இருந்தாலும் சரி, கமல் படமாக இருந்தாலும் சரி, அஜித் படமாக இருந்தாலும், சூர்யா, தனுஷ், சிம்பு யார் படமாக இருந்தாலும் சரி, சிவகார்த்திகேயன், இது ஓடும் ஓடாதுன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அதை கண்டுபிடிக்கிறதுக்கு இது வரைக்கும் எந்த எந்த மாத்திரையும் மருந்தும் கண்டுபிடிக்கல. எந்த யாராலையும் அது கண்டுபிடிக்க முடியாது. எந்த முனிவராலேயோ யாராலையுமே அது கண்டுபிடிக்க முடியாது. அது வந்து மக்கள் தான் டிசைட் பண்ணுவாங்க. ஒரு ஒரு எலெக்ஷன்ல ஒரு தீர்ப்பு ஒரு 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 ரிசல்ட் வரும்போது அந்த ரிசல்ட் யாருக்கு வரும் அப்படிங்கிறது வந்து கண் கடைசியில் அந்த ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணி முடிக்கிற வரைக்கும் நமக்கு தெரியாது இல்லையா? அதே மாதிரி தான் வந்து சினிமாவில் எந்த படம் வெற்றி அடையுங்கிறது நம்ம கண்டுபிடிக்கவே முடியாது. மக்கள் எந்த படத்தை கொண்டாடுறாங்க, மக்கள் மக்கள் எந்த படத்தை விரும்புகிறாங்கன்னு நம்ம கண்டுபிடிக்க முடியாது. அதனால வந்து vijay, நம்ம ஒரு விஷயம் பேசலாம். அது என்ன அப்படின்னா, vijayயினுடைய கடைசி படமா இருக்கிறதுனால ஃபுல் எஃபர்ட்ஸ் போட்டு அந்த படத்தை பண்ணியிருப்பா பண்ணியிருப்பாங்க. vijayயும் கடுமையாக உழைச்சிருப்பாரு. ஹெச் வினோத்லேருந்து டோட்டல் டீமே வந்து அவங்களோட பெஸ்ட்டை வந்து கொடுத்துருப்பாங்க. அதனால வந்து இந்த படம் வெற்றி அடையிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஒருவேளை இந்த படம் வந்து சூப்பராக இருக்கு அப்படின்னு ஒரு டாக், மவுத் டாக் வந்துருச்சுன்னா அது மிகப்பெரிய வெற்றியாக கூட இருக்கலாம், இல்லைன்னா மிகப்பெரிய தோல்வியாக கூட இருக்கலாம், இல்லைன்னா ஒரு ஆவரேஜான படமாக கூட இருக்கலாம். ஸோ சினிமாவை பொறுத்த வரைக்கும் இவங்க நடிச்சிருக்காங்க, ரஜினி நடிச்சிருக்காரு ஓடும் அப்படின்னா ரஜினி நடித்த பாபா ஏன் ஓடாமல் போச்சு, ரஜினி ரஜினி நடித்த பல படங்கள் ஏன் ஓடாமல் போச்சு? இப்போ சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா வேட்டையன்னு ஒரு படம் வந்துச்சு, அது ஏன் ஓடாமல் போச்சு? லிங்கா ஏன் ஓடாமல் போச்சு? vijayயினுடைய பைரவா ஏன் ஓடாமல் போச்சு? பீஸ்ட் ஏன் ஓடாமல் போச்சு? அதனால் சொல்லவே முடியாதுமா. அஜித்தோட படங்கள் ஓடாமல் போனதே இல்லையா? ஏன் விடாமுயற்சி ஏன் ஓடாமல் போச்சு? எல்லாம் அப்படிதான். எந்த ஸ்டாராக இருந்தாலும் படம் வந்தால் தான் தெரியும்.
அதான் சார், இப்போ நீங்க படம் வந்தாதான் தெரியும் அப்படின்றதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், இப்போ நீங்க சொல்றீங்க இல்லையா, இவர் தான் வந்து சினிமாவோட சூப்பர் ஸ்டார் அப்படின்ற ரியல் சூப்பர் ஸ்டார்ன்றது ரஜினி அவர்கள் இருந்தாலும் சினிமாவுல இப்போ இன்றைய காலத்துல சூப்பர் ஸ்டார்னா vijay அவர்கள் தான் அப்படின்னு சொல்றீங்க. இவரை பீட் பண்ற அளவுக்கு யாருமே வரலையா? அதாவது வசூல் ரீதியாக சொல்ல வர, வசூல் ரீதியாக vijay அவர்கள் தான் டாப் ஸ்டாரா, இல்ல அவருக்கு டஃப் கொடுக்குற அளவுல இருக்கிறதெல்லாம் யார்?
இன்னைக்கு இன்னைக்கு ரொம்ப வெளிப்படையா பேசணும்னா இன்னைக்கு தமிழ் சினிமால vijay உடைய வசூலுக்கு டஃப் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை,
ஆளே இல்ல. ஓகே சார், jananayagan படம் பத்தி நிறைய விஷயங்களை எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டீங்க. உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்ககிட்ட நிறைய தகவல்களை கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.